அவ்வளோ பெரிய ஜாம்பவான் அதிமுக விட்டுட்டு இன்னைக்கு தாவேக்கால போய் சேரப்போவார்.
ஐயோ பாவம் செங்கோட்டையன் பாவம்.
அப்ப விஜய் மீது தப்பு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம்.
அதாவதுங்க செங்கோட்டையன் பாவங்க. ஏன்னா உண்மையிலேயே தற்குறி எப்படா எங்களை பார்த்து தற்குறின்னு சொல்லுவ அப்படின்னு வந்து சொன்னார் பாருங்க. அப்பதான் எனக்கு சுருக்குனுச்சு. அடடா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், தப்பா எடை போட்டுட்டோம், நாம தான் வந்து இனிமே இப்படி பேசக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம். ஆனா தலைமையே நான் தற்குறி தாண்டான்னு ஒத்துக்குச்சு.
ஏதோ வச்சு அப்படி சொல்ல வர்றீங்க விஜய் தற்கொலை.
எங்களை ஏன்டா தற்குறின்னு சொன்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு, நாங்க தற்குறி இல்லை, நாங்க கஷ்டப்பட்டு எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி அப்புறம் அமைச்சராகி மேயர் ஆகி இப்படிலாம் வரமாட்டார். நேரா பனையூர் பங்களாலேருந்து அப்படியே சிஎம் நாற்காலி திறந்து இவர் உட்கார வச்சிருவாங்க.
ஒருவேளை விஜய் வந்து பஞ்ச் டைலாக் பேசுறதுதான் உங்க எல்லாருக்குமே உறுத்தலா இருக்கா? குறிப்பா அரசியல்
ஆஹா, நிர்மல் குமார் இன்னைக்கு வெளியே வந்து பேசுறாருங்க, ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாரு, இதுல சதி இருக்குன்றாரு. அட மானங்கட்டவனே, அதை போய் கோர்ட்ல எல்லாம் சொல்லணும். நீ புஸ்ஸி ஆனந்த் போய் கையை கட்டிட்டு ஐயா அது வந்து விபத்துங்க ஐயான்னு ஏன் சொன்னாரு? ஜாமீன் கேட்கும்போது ஏன் சொன்னாரு? அது மாதிரி இன்னைக்கு மறுபடியும் அதை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறானுங்க. அப்ப இந்த ஜென்மங்கள்லாம் எந்த லிஸ்ட்ல எடுக்கிறது?
விஜய்க்கு சிபிஐ எக்ஸாம் வச்சிருக்கு.
ஆமா,
விஜய் எக்ஸாம் எழுதினாரா? அந்த டெஸ்ட் பேப்பர்ல கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ணாரா? டிஆர் பரவாயில்லையே, டிஆர் ரேஞ்சுக்கு பேசுறீங்க.
நான் பேசலைங்க, அவர் தாங்க பேசுறாரு. நாங்கள்லாம் தற்குறி இல்லை, நாங்கள்லாம் மாற்றத்துக்கான அறிகுறி, நாங்கள்லாம் ஆச்சரியக்குறி, நாங்கள்லாம் அந்த குறி, நாங்கள்லாம் இந்த குறின்னு பேசினாரு. அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இவர்களை தற்குறின்னு கூப்பிடுவதில் தப்பே இல்லை, தலைமை தற்குறி விஜய் தான் அப்படின்னு நான் முடிவுக்கு வந்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல்களும் சமீப காலமாக தவெக தலைவர் விஜயை சுற்றி தான் இருக்குது. சொல்லப்போனால் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 40-45 நாளுக்கு பிறகு கடந்த ஒரு 2-3 நாட்களாக விஜயை பற்றியே தமிழக அரசியல் களம் சுழன்றுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு அரசியல் விமர்சகராக அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படியா?
இல்லையா?
நீங்க அப்படி நினைக்கிறீங்க, மக்கள் அப்படி நினைக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. ஆனால் ஆக்சுவலாக ஒரு நடிகர், அவர் நல்ல நடிகர். எனக்கு அவர் நடிகராக விஜயோட படங்கள் விஷயங்களில் நடிகராக ஏற்றுக்க முடியும். ஆனால் அரசியல்வாதியாக இன்னும் மாறவே இல்லை. அவரும் மாறல, அவருடைய அந்த ரசிகர் குஞ்சுமணிகளும் மாறல. ஆமாம், வேற இப்போ ஏன்னா நான் ஆக்சுவலாக நம்ம சேனலில் சொன்னான்னு தெரில, நானே ஒரு முடிவெடுத்தேன். அதாவது என்னென்னா, கடந்த வாரமே ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே முடிவெடுத்தேன், இனிமேல் நம்ம அவர்களை வந்து ஒரு அடைமொழியோடு அழைக்கிறது இல்லை, இனிமேல் அவங்கள அப்படி கூப்பிட்றது இல்லை.
விஜய் வந்து விளக்கம் கொடுத்துட்டாருங்கிறதுனால அந்த குற்ற உணர்வா?
அந்த ஆணிலாம் இல்லை, அந்த ஆணிலாம் இல்லை, இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன். நான் அந்த முடிவு இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே 10 நாளுக்கு முன்னாடியே நான் முடிவெடுத்து நம்ம சேனலில் பேசினான்னு தெரில எனக்கு. ஆனால் நான் சில இடங்கள்லாம் சொன்னேன், இனிமேல் அவர்களை அப்படி அழைப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அந்த பசங்களும் ரசிக குஞ்சுமணிகளும் நம்ம பிள்ளைங்க மாதிரி தானே இருக்காங்க, நமக்கும் அந்த வயசில் பையன் இருக்கானேன்றதுனால நம்ம வந்து அவர்களை அப்படி நம்ம பேச வேணாமேன்னு நினச்சேன்.
ஆனால் இந்த கலந்தாய்வு கூட்டம்னு ஒரு கூட்டம் ஒன்று நடத்தினாங்க காஞ்சிபுரத்தில். கலந்தாய்வு கூட்டம்னு ஒன்று நடத்தி 11 மணிக்கு வரேன்னு சொன்னவர் 10:30 மணிக்கே அங்கே போய் உட்காந்து அரை மணி நேரம் முன்னாடியே போய், அதெல்லாம் கவனிக்கல நீங்கள், அரை மணி நேரம் முன்னாடியே போய் பவுன்சர்ஸ் ஒரு உடை அணிந்து ஒரு குரூப் நிற்கும்ல, பவுன்சர்ஸ்க்கு வந்து பாதுகாப்பு தொண்டர் படைன்னு ஒரு பனியனை மாட்டி விட்டு டீ ஷர்ட்டை மாட்டி விட்டு அவனுங்களே தான் அதே பவுன்சர் ட்ரெஸ் மட்டும் மாறி இருக்கு, அதை மாதிரி மாற்றிட்டு ஏன் அவனுங்களேன்னு சொல்ல வரேன்னா, அந்த பவுன்சர்ஸே ஏன் சொல்ல வரேன்னா, கார் வந்துக்கிட்டு இருக்கும்போது வெளியில் கார் வந்து ஒரு குட்டி பையன் ஓடி போய் பார்க்க ஆர்வமாக ஓடுறான், அவனை பிடிச்சி மறுபடியும் தூக்கி போட்டானுங்க. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, அது நிறைய நேரலையிலே வந்துச்சு, அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதனால தான் பவுன்சர்ஸ்க்கு தான் சட்டை மாட்டி விட்ருக்காரு இவர் அப்படின்னு. ஓகே, அந்த கூட்டத்தில் கலந்தாய்வு கூட்டம், மக்கள் கலந்தாய்வு கூட்டம், காஞ்சிபுரம் மக்கள் கலந்தாய்வு கூட்டம், நெசவாளர்கள், விவசாயிகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரெல்லாம் சொல்லிவிட்டு பூரா வெறும் குட்டி பசங்க, பெண்கள், இளம்பெண்கள், அப்புறம் இளைஞர்கள், விசிலடிச்சாங்குஞ்சிகள், இது இந்த கும்பல்லாம் அங்கே இருந்துச்சு. இதில் நெசவாளர் எங்கே வந்தாங்க, விவசாயி எங்கே வந்தாங்கன்னு தெரில. அங்கே பேசுனது பூரா வெறுப்பு அரசியல். அதை விட கொடுமை, ஏதாவது பேசிட்டு போட்டோம். அங்கே போய் அவர் நான் எது வேணாம், இனிமேல் அதை பற்றி பேச போகிறது இல்லைன்னு சொன்ன அந்த வார்த்தையை சொல்லிட்டு, ஏன் ஆமாம் அந்த வந்து நான் அகராதியிலேயே இல்லை, அது வந்து அதிசய வார்த்தையா இல்லை இல்லை, அது என்ன வார்த்தை, அது தற்குறி. எப்படா எங்களை பார்த்து தற்குறின்னு சொல்லுவ அப்படின்னு வந்து சொன்னார் பாருங்க. அப்போதான் எனக்கு சுருக்குனுச்சு, அடடா நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், தப்பாக எடை போட்டுட்டோம், நாம தான் வந்து இனிமே இப்படி பேசக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம். ஆனால் தலைமையே நான் தற்குறி தாண்டான்னு ஒத்துக்குச்சு, எங்களை ஏன்டா தற்குறின்னு சொன்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு, நாங்கள் தற்குறி இல்லை, நாங்கள் ஆச்சரியக்குறி, மாற்றத்துக்கான வந்து மாற்றத்துக்கான அறிகுறி, அந்த குறி இந்த குறி அப்படின்னு இப்படி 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 கதகளி ஆடிட்டு இருந்தார்.
எதை வச்சு அப்படி சொல்ல வர்றீங்க? விஜய் தற்கொலை.
ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவனாக இருக்கக்கூடிய தகுதி உனக்கு இருக்குன்னா அங்கே வந்து டிராமா, அந்த ஸ்டாண்டப் காமெடி பண்ணிட்டு இருக்கிற, பஞ்சு டைலாக் பேசிட்டு இருக்கிற. இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா உங்களுக்கு, மர்ம யோகிலேருந்து ஒரு டைலாக் ஒன்று விட்டாருங்க. அதாவது நான் குறி வைக்க மாட்டேன், குறி தப்புன்னு தெரிஞ்சால் குறி வைக்க மாட்டேன், அப்படி தப்புன்னு தெரிஞ்சால் நான் வந்து குறியே வைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று விட்டார். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு எய்ம் பண்ணி அடித்தாதான் அது போய் கரெக்டாக பட்டுச்சா தப்புச்சான்னு தெரியும். அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? ஆணவத்தினுடைய உச்சம்னு அர்த்தம். நான் வந்தால் பெட்டர் மேக்ஸ் லைட் தான் வருவேன், நான் வந்தால் அந்த தீப்பந்தம் பெட்டர் இது வந்து மெழுகுவத்தி பந்தம் அதெல்லாம் எடுக்க மாட்டேன், நேராக முதலமைச்சர் நாற்காலி தான். இந்த கீழேருந்து மேலேருந்து பறந்து வர்றது, ஒன்று ஒன்றா படிநிலை தாண்டி வர்றது, கஷ்டப்பட்டு நீ கவுன்சிலர் ஆகி, கஷ்டப்பட்டு எம்எல்ஏ ஆகி, எம்பி ஆகி, அப்புறம் அமைச்சராகி, மேயர் ஆகி இப்படிலாம் வரமாட்டார். நேராக பனையூர் பங்களாலேருந்து அப்படியே சிஎம் நாற்காலி திறந்து இவர் உட்கார வச்சிருவாங்க.
ஒருவேளை விஜய் வந்து பஞ்ச் டைலாக் பேசுறது தான் அவங்க எல்லாருக்குமே உறுத்தலா இருக்கா? குறிப்பா அரசியல் விமர்சகர்களுக்கு.
ஆஹா இல்லை, அப்படி இல்லை, நீங்க அரசியலே பேசலையே. எனக்கு என்ன சொல்ல வரேன்னா,
அரசியல் விஜய் பேசல அப்படிங்கிறது இருக்கட்டும், ஆனா விஜய் பஞ்ச் டைலாக் பேசுறது ஏதாவது உறுத்தலா இருக்கான்னு
அரசியலே பேசல, அப்ப சினிமாக்காரனா தானே இருக்கிற, அதனாலதான் சொல்றோம் நீ சினிமாக்காரன் அந்த உலகத்திலிருந்து வெளியில வாப்பா.
நீ கற்பனை உலகத்திலிருந்து வெளியில வா, நீ சினிமா சிஎம்மா இருக்கிறது லாய்க்கு இல்லை. இப்போ கூட ஒன்று சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு யாருக்கும் அந்த தகவல் தெரியுமான்னு தெரியல. அவர் ஒரு ஜனநாயகன் ஒரு படம் நடிச்சிருக்காரு, அதான் கடைசி படம்ன்றாரு. அது கிடையாது, அதுக்கப்புறம் ஒரு படம் நடிக்க போறாரு. அந்த படம் 70, அந்த படம் ஒன்று இருக்கு. அது இயக்குனர் யாரா இருப்பார் அப்படின்றதெல்லாம் நம்ம போக போக நமக்கு தெரிஞ்சிடும். நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். 4-5 பேர்கிட்ட கேட்டிருக்காருன்னு வச்சுங்களேன். இது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சொன்ன வந்த விஷயத்தில் அந்த பஞ்சு ஏன் பேசுறாருன்னா, அந்த ஜனநாயகன் படத்தில் இவர் கடைசி கிளைமாக்ஸில் சிஎம் ஆயிடுறார், முதல்வர் ஆயிடுறார் படத்தில், சினிமாவில். அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் கரூர் சம்பவம் தொடர்பான எல்லா காட்சிகளும் படம் முடிச்சு படத்தில் சேர்த்துருக்காங்க. இவர்களுக்கு உண்மையிலேயே சரியான ஆண்மகனாக இருந்தா, அதுதான் நக்கீரன் கோபால் கழுவி ஊத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு. ஏண்டா ஷூட்டிங் தானடா நடத்துனீங்கன்னாரு. இன்னைக்கு வரையும் வாய் திறக்கல. ஆனால் நாங்கள் ஷூட்டிங் தான் பண்ணோன்னு அந்த பாட்டு தளபதி கச்சேரியில் அந்த கேரவன் காட்சிகள் மக்கள்லாம் கூட்டமாக நிற்கிற மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ் காட்சியில் வச்சுட்டாங்க. அப்போ நீ சினிமா ஷூட்டிங் தானே பண்ணியிருக்கிற. இன்னைக்கு கரூரில் 2 நாளாக விசாரணை நடக்குது. 2 நாட்களாக கரூரில் இவருடைய செகண்ட் இவர் தலைவராக இருக்கார், நம்பர் 1 ஆதவ், நம்பர் 2 புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் நிர்மல்குமார், மதியழக, மாவட்ட செயலர் மதியழக, 4 பேரையும் சிபிஐ 2 நாளாக போட்டு பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் விசாரித்த வகையில் கிடைக்கிற தகவல் 60 கேள்வி கேட்டிருக்காங்க, 60க்கு மேற்பட்ட கேள்விகள். அதுவும் கேட்டு வாங்கலை, கொஸ்டின் பேப்பரை கொடுத்து ஆன்சர் எழுத வச்சிருக்காங்க. எக்ஸாம் நடந்திருக்கு.
இது புது தகவலாக இருக்கு நீங்க சொல்றது.
ஆமாங்க, சிபிஐ வந்து எப்பவுமே என்ன பண்ணும், யூஸ்வலாகவே சிபிஐ விசாரணை எல்லாம் சிபிஐ ஆஃபீஸ்க்கு உங்களுக்கு கூப்பிட்றாங்கன்னா பெரும்பாலும் வந்து அவங்க வந்து கூப்பிட்டு உட்கார வச்சிருவாங்க. என்ன பண்ணுறாங்க, என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, அதுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணோன்னு ப்ரிப்பேராக போனாலும் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. அது இடி அலுவலகத்தில் அப்படிதான். நாள் முழுக்க உட்கார வச்சுட்டு கடைசியாக லாஸ்ட்டாக ஏதோ ஒரு 2 கேள்வி கேட்டு அனுப்பிடுவாங்க. மன உளைச்சல் ஆக்கி தான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. இது காவல்துறை, சிபிஐ உட்பட இடி, அமலாக்கத்துறை உட்பட எல்லாருக்கும் ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அது. இங்கே வந்து இவங்க கிட்ட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டு வந்துடலாம்னு நினச்சி தான் இந்த கும்பல் போயிருக்கு உள்ள. ஆனால் அங்கே தெளிவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டாங்க. ஒரு 60-65 கேள்வி கையில் கொடுத்துட்டு இதெல்லாம் எழுதி கொடுன்ட்டாங்க. 4 பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிலாம் எழுத முடியாது. 4 பேருக்கு தனித்தனி அறை. ஒன்று சொல்லட்டுமா, ஒரு டிவியில் சில டிவிக்களில் கேம் ஷோ ஒன்று பண்ணுவாங்க, புருஷன் பொண்டாட்டி கேம் ஷோ. மொதல் ஒய்ஃப் கிட்ட கேள்வி கேட்டுருவாங்க, உங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பிடிக்கும், உங்கள் திருமணத்தப்ப என்ன வாங்கி கொடுத்தார், ஃபஸ்ட்டு பொருள் என்ன, ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட் என்ன, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த சினிமா என்ன, நீங்கள் முதல்ல சினிமா என்ன சமைச்சு கொடுத்தீங்க, அவர் உங்களை எந்த ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனார், என்ன உணவு அவருக்கு பிடிக்கும், உங்களுக்கு என்ன உணவு சமைக்க தெரியும், எந்த ஊருக்கு முதல்ல போனீங்க அப்படின்னு 1008 கேள்வியெல்லாம் கேட்டுட்டு பொண்டாட்டி கிட்ட கேள்வியெல்லாம் வாங்கிடுவாங்க. அப்புறம் அந்த அம்மாவை ஹைடன் பண்ணி தனியாக உட்கார வச்சுட்டு புருஷன்கிட்ட கேள்வி கேட்பாங்க. புருஷன் உண்மையிலேயே பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு ஞாபகம் இருக்கும்.
இப்படிதான் சிபிஐயோட என்கொயரி இருக்கும் பொதுவா, இல்லையா?
பொதுவாக இப்படி தான் சிபிஐ மட்டும் இல்லை, எல்லா காவல்துறையிலும் இப்படி தான் வந்து கிடுக்குப்பிடி கேள்விகள் இது. ஆனால் இந்த கேள்விகள்லாம் கேள்வியாக கேட்கப்படும், நீங்கள் பதில் சொல்லுவீங்க, நோட் பண்ணிப்பாங்க.
இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிட்டர்ன்ல வாங்கிட்டு, ஏன்னா இதுங்க நம்ப முடியாதுங்க. இந்த கும்பலே என்னன்னா பொய் பரப்பிக்கிட்டே இருக்கிற கும்பல்.
அப்ப இது கிடுக்குப்பிடி கேள்வியா, ஈசிப்பிடி கேள்வியா?
கிடுக்குப்பிடி கேள்விதான். காரணம் வந்து சிபிஐ இவங்களை கையில் எடுக்கணும்னு தானே முடிவு பண்ணிருக்கு. நான் ஏன் இவர்களை அவர்கள்னு கூட நான் வந்து எனக்கு சொல்ல தோணலைன்னா, 41 உயிர்களை கொன்ன பிறகும் அது இவர்களால் நடந்ததுன்னு சொல்லி ஒத்துக்கிறதுக்கு கூட இவங்களுக்கு திராணி இல்லாம நிர்மல் குமார் இன்னைக்கு வெளியே வந்து பேசுறாருங்க, ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாரு, இதுல சதி இருக்குன்றாரு. அட மானம் கெட்டவனே, அதை போய் கோர்ட்ல எல்லாம் சொல்லணும். நீ புஸ்ஸி ஆனந்த் போய் கையை கட்டிட்டு ஐயா அது வந்து விபத்துங்க ஐயான்னு ஏன் சொன்னாரு? ஜாமீன் கேட்கும்போது ஏன் சொன்னார்? அது மாதிரி இன்னைக்கு மறுபடியும் அதை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த ஜென்மங்கள்லாம் எந்த லிஸ்ட்ல எடுக்கிறது? என்ன ஜென்மங்க இதுங்கெல்லாம்? சதின்னு சொல்றாருங்க. பார்க்கிற பார்வையாளருக்கு எவ்வளவு ஒரு கோபம் வரும். அப்ப சதினா நியாயப்படி சதியா இருந்தா நீ எல்லா இடத்துலயும் அதை சொல்லணும். யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
கரூர்
கோர்ட்ல போய் நீங்க வந்து கையை கட்டிக்கிட்டு நீதிபதி முன்னாடி ஐயா விபத்துங்க ஐயா எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு கெஞ்சுவீங்க. வெளியே வந்து சதி, திமுக சதி, அந்த சதி பேசுவீங்க. நான் திமுக காரன் கிடையாதுங்க, நியாயமா நீங்க சொல்லுங்க. அதுல உண்மையிலே சதி இருந்ததுன்னா நீங்க 64 ட்ரோன் வச்சு போட்டோ ஷூட் நடத்துனீங்களே, வீடியோ எடுத்தீங்களே, உங்க சினிமாவுக்கு தானே எடுத்தீங்க. அதுல ஒரு இடத்துலயாவது இவங்க சொல்ற மாதிரி அந்த மதியழகன் ஒரு மாவட்ட செயலாளர், அவரெல்லாம் உண்மையிலே அவன் பொண்டாட்டிலாம் என்னன்னே தெரியல எனக்கு. எனக்கெல்லாம் உண்மையே பெண்கள் மீது அவ்வளவு மரியாதை இருக்கு. ஆனா இந்த அம்மா எந்த லிஸ்ட்ல எடுக்கிறதுனே தெரியல. அது சொல்லுது, கத்தி வச்சு கீறினாங்க, கத்தி வச்சு குத்துனாங்க, துண்டை போட்டு இருக்குனாங்க, ஆளை செட் பண்ணாங்க, மயக்க ஊசி அடிச்சாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க, பச்சையா போய் சொன்னாங்க அந்த அம்மா.
அப்ப அவங்கள போலீஸ் கைது பண்ணிருக்கலாமே பொய்யா இருந்தா.
பண்ணலையே, அதானே பண்ணவே இல்லை. ஸ்டாலின் அரசாங்கம் ஏன் வேடிக்கை பார்க்குது நமக்கு தெரியல. ஸ்டாலின் அரசாங்கம் மௌனமாக வேடிக்கை பார்க்குது, ஆனா ஓட விடுது. வேடிக்கை பார்க்கறது மட்டும் இல்லைங்க, ஓட விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்க பாருங்களேன், இப்போ இங்க அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு போட்டாங்க விசாரணை குழு, SIT போட்டாங்க. வேணாம், அதை போய் கலைச்சிட்டு வரேன்னு போய் ஆதவ் நேராக அங்கே போயிட்டார். அவர் செல்வாக்கை பயன்படுத்தினாரா என்ன கன்றாவிலன்னு தெரியாது. அங்கிருந்து சிபிஐ விசாரணை வாங்கிட்டார். வாங்கின உடனே இவங்கெல்லாம் ஒளிஞ்சிருந்தவங்கெல்லாம் மறைஞ்சிருந்தவங்க தலைமறையாக இருந்தவங்களாம் வெளியில வந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சிபிஐ இந்த வழக்கை கிடப்பில் போட்டுவிடும், உடனடியாக இதுக்கான விசாரணை தொடங்காது, காலப்போக்கில் அது சும்மாவே கீழே போயிடும், அப்ப நாம வந்து நம்ம இஷ்டத்துக்கு எது வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோடு இவங்க என்ன பண்ணாங்கன்னா சிபிஐ விசாரணை கேட்டாங்க, கிடைச்சிருச்சு. கிடைச்ச உடனே அதுக்கப்புறம் அப்படியே கிடப்பில் போட்டு நம்ம வேற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சு தான் இவங்க பார்ட்டியில வந்து கட்சி ரீதியாக வெளியில ஒளிஞ்சு ஓடி இருந்தவங்களாம் இப்ப மறுபடியும் வெளில வந்து நிறைய வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. சிபிஐ நேராக வந்துட்டான், வந்து எல்லா பக்கம் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கு சிபிஐ அதிகாரிகள்லாம் இவர்களை விசாரணை கூப்பிட்டாங்க. சனிக்கிழமையே சொல்லிட்டாங்க, சம்மன் கொடுத்துட்டாங்க, திங்கட்கிழமை காலையில எல்லாம் ஆஜராகும்னு. 4 பேருக்கு சம்மன், 4 பேரும் திங்கக்கிழமை காலையில் அங்கே போயிட்டாங்க. அவங்க என்ன நினச்சி போயிருப்பாங்கன்னா, காலையில் நம்ம போகிறோம், கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறோம், பதில் சொல்லி முடிச்ச உடனே சாயந்தரம் நம்ம கிளம்பி ஹாயாக வந்துடுறோம், வேலை முடிஞ்சிருச்சு நமக்கு அப்படின்னு அவங்க நினச்சி போயிருப்பாங்க. ஆனால் அங்கே தான் சிபிஐ ட்விஸ்ட் வச்சிச்சு. ட்விஸ்ட் வைக்கிறதோட போதாதுன்னு சொல்லி டெஸ்ட் வச்சிருக்கு. இப்போ பேப்பர் கொடுத்துட்டாங்க, கொஸ்டின் பேப்பர்.
யார் யார் என்ன எழுதியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது.
விஜய்க்கு சிபிஐ எக்ஸாம் வச்சிருக்கு.
ஆமா,
விஜய் எக்ஸாம் எழுதினாரா? அந்த டெஸ்ட் பேப்பர்ல கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் பண்ணாரா?
விஜய் வந்து இன்னும் பண்ணலங்க. விஜயுடைய A1, A2, A3 நீங்க நினைக்கிற அக்யூஸ்ட் இல்லை, அவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்றேன். நீங்க
ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார்,
ஆதவ் அர்ஜுனா A1 ஆதரவாளர், A2 pussy Anand ஆதரவாளர். நீங்க அக்யூஸ்ட் நினைச்சிடக்கூடாது, நான் பொறுப்பு கிடையாது அதுக்கு. A3, A4 ஆக மொத்தம் 4 பேர் விஜய்க்கு ஆதரவாக போனவங்க 4 பேரும் எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
விஜய் எப்போ எக்ஸாம் எழுத போறாரு?
அது தகவல். இப்போ நான் சொல்றது வந்து தகவல். ஏன்னா இது தகவல் வெற்றி கழகம் தானே. ஓ, அப்படி சொல்லிட்டேனா? tamilaga vettri kazhagam இதோட அந்த 4 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க எக்ஸாம் எழுதியிருக்காங்க. விஜய் சீக்கிரத்தில் எழுதுவார். ஏன்னா இவரே வந்து எக்ஸாம் எழுதுறதுல புலி, வல்லவர், சிங்கம், என்ன வேணா வச்சுக்கலாம். நீங்க
டிஆர் பரவாயில்லையே, டிஆர் ரேஞ்சுக்கு பேசுறீங்க.
நான் பேசலைங்க, அவர் தாங்க பேசுறாரு. நாங்கள்லாம் தற்குறி இல்லை, நாங்கள்லாம் மாற்றத்துக்கான அறிகுறி, நாங்கள்லாம் ஆச்சரியக்குறி, நாங்கள்லாம் அந்த குறி, நாங்கள்லாம் இந்த குறின்னு பேசினாரு. அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன், இவர்களை தற்குறின்னு கூப்பிடுவதில் தப்பே இல்லை, தலைமை தற்குறி விஜய் தான் அப்படின்னு நான் முடிவுக்கு வந்து இனிமே அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வாபஸ் பெற்றுக்கொண்டேன்.
இப்போ திருப்பி சொல்லுவீங்க
திருப்பி அவர்கள் தற்குறிகள் தான் அப்படின்னு நிரந்தர அடைமொழி ஆயிடுச்சு.
தற்கூரின்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு திமுக எம்எல்ஏ
அவர் சொன்னதுக்காகலாம் நான் இல்லை, நானே விஜய் ஆதரவெல்லாம் பேசலைங்க.
இல்ல, அவர் விஜய்க்கு ஆதரவா, விஜய் ரசிகர்களுக்கு ஆதரவா அப்படி பேசினாரு.
இல்ல இல்ல இல்ல
ஆனா திமுக எம்எல்ஏ எழிலனையே கலாய்க்கிற மாதிரி பேச வந்துட்டு வேற மாதிரி கொண்டு போய் முடிச்சாரு விஜய்.
இல்ல இல்லைங்க, அதுதாங்க தற்குறின்றேன். அந்த வீடியோவை முழுசா எழிலன், டாக்டர் எழிலன் பேசின வீடியோவை, அந்த பேச்சை முழுசா கேட்டிருந்தா இவர் தற்குறி மாதிரி பேசியிருக்க மாட்டார். அவர் சொல்ல வந்த நோக்கமே என்னன்னா, அந்த ரசிகர்கள் இருக்காங்களே, இப்ப விஜயை நம்பி போதில் ஒரு கும்பல், ஜென்சி கூட்டம், அவர்களும் நம்ம அவங்களெல்லாம் நெறிப்படுத்தணும், அவர்களுக்கு வந்து நம்ம வந்து புரிய வைக்கணும், அவர்களையும் நம்ம வந்து அரவணைக்கணும் அப்படின்ற அர்த்தத்துல அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, அவர்களும் நம்ம பிள்ளைங்க தான் அப்படின்னு சொன்னது. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, ஏதோ இவரை பார்த்த உடனே அவங்கெல்லாம் அப்படியே பண்ணிட்ட மாதிரியும் பம்மிட்ட மாதிரியும். நான் கேட்குறேன், இப்ப சொல்றேங்க, அஞ்சலை அம்மாள் உடைய வழி வந்தவர் தான் எழிலன். அவருடைய வந்து பேரன் வகையில தான் வராரு இல்லையா?
ஆனா சொந்தக்காரன் சொல்லிட்டாரு. அது அஞ்சலி அம்மாவோட பேரன்னு சொல்லாம எழிலன், டாக்டர் எழிலனை அவரோட சொந்தக்காரன் சொல்லிட்டாரு விஜய்.
அதைத்தாங்க சொல்ல வரேன். அந்த அஞ்சலை அம்மாளை பத்தி ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லுங்க. 5 நிமிஷம் பேப்பர் இல்லாம.
நீங்க விஜய்க்கு டெஸ்ட் வைக்கிறீங்களா?
நான் இல்லைங்க, ஊரே வைக்க ரெடியா இருக்கு. அஞ்சலை அம்மாள் இவங்க பின்னாடி காமிக்கிறாங்க, அவங்க பக்கத்துல தான் வச்சிருக்கீங்க போட்டோவை. இந்த அம்மாவை பத்தி ஒரு 5 நிமிஷம் பேப்பர் இல்லாம அஞ்சலை அம்மாள் யார், இந்த நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டில் அவங்க என்னவா இருந்தாங்க, யார் கூட அவங்க சுதந்திரத்துக்காக என்ன பண்ணாங்க, தயவு செய்து ஒரு 5 நிமிஷம் நான் ஸ்டாப்பா விஜய் பேசிட்டார்னா இனிமே விஜயை நான் வந்து எந்த விதத்திலும் அவர் ஒரு அரசியல்வாதியாக நான் ஏத்துக்கிறேன். இப்ப அரசியல் வியாதின்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அரசியல்வாதியாக ஏத்துக்கிறேன்.
உங்களுடைய பேட்டியை, உங்களுடைய இன்டர்வியூஸை ஒன்று விடாம விஜய் பார்க்கறதா தகவல், உளவுத்துறை தகவல்.
பார்க்கட்டும்.
கண்டிப்பா இதை பார்த்தாருன்னா உங்களுக்கு சேலஞ்ச் பண்றதுக்காகவே, நீங்க இனிமேல் விஜயை பத்தி பேசக்கூடாதுங்கிறதுக்காகவே அஞ்சலி அம்மாளை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டேஜ்ல விஜய் பேசுறாரா இல்லைன்னு மட்டும் பாரு.
பேப்பர் இல்லாம படிக்கணும். அதாங்க, பேப்பர் இல்லாம எழுதி வைக்காம ஹின்ஸ் எடுத்து படிக்கலாம், தப்பு இல்லை.
பேசுவாரு விஜய், பேசுவாரு, பேசுவாருங்கிற விஜய்.
சரி, Okay, right. இப்போ இன்னொன்று வரேன், அடுத்ததுக்கு வந்துடுறேன்.
சரி,
நீங்க சொல்லிட்டீங்கல்ல அஞ்சலி அம்மாளை பத்தி பேசினார்னா மகிழ்ச்சி. ஏன்னா அவங்கள பற்றிலாம் இந்த நாட்டுக்கு தெரியணும், மறைக்கப்பட்ட நிறைய வரலாறு இருக்கு, தெரியணும், அது பிரச்சனை கிடையாது. இன்னொன்று, அவர் பேசும்போதே வந்து சொல்றார், அதாவது நம்ம எங்க நிற்கிறோம்? அண்ணாவுடைய மண், காஞ்சிபுரம் என்பது அண்ணாவுடைய மண். அந்த அண்ணா உருவாக்கின அந்த அமைப்பு அண்ணாவையே மறந்து விட்டது. அப்படியே அமைதியாயிட்டார்.
அவர் மறந்துட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
அப்படியே மறந்துட்டு யோசிக்கிறார், ஆஹா நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அப்புறம் தான் ஆஹா பேப்பர் பறந்துருச்சுடா, கைப்புள்ள பேப்பரை திருப்பு அப்படின்னு டபக்குன்னு பேப்பரை திருப்பி மறந்ததை திருப்பி எடுத்து கண்டினியூ பண்ணாருங்க. அந்த வீடியோ போய் பாருங்களேன். அண்ணாவே மறந்து விட்ட கட்சி, அண்ணாவே மறந்துருச்சு அப்படின்னு ஒரு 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 15-20 செகண்டுக்கு அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டார். தெரியல அவருக்கு, பேச முடியல, ஏன்னா மறந்துட்டார். எழுதணும். அங்க என்ன எழுதியிருக்கோம்னா, நீங்கள் திடீர்னு மறந்து விட்டீர்கள், இப்போது நீங்கள் உடனடியாக உங்களை புத்துணர்ச்சி எடுத்துக்கொண்டு பேப்பரை திருப்பி படிக்கவும் இருந்திருக்கும்.
ஆனா விஜயை இதுக்கு மேல யாராலையும் கிண்டல் பண்ண முடியாது.
ஏன் நான் கிண்டல் பண்ண என்னங்க நீங்க என்னை கோத்து விடுறீங்க? கிண்டல்லாம் பண்ணல தம்பி. தம்பி நீங்க உங்க இன்டர்வியூலாம் நான் பார்த்துருக்கேன், இடக்குத்தனமா கேள்வி கேட்கிற ஆளு. நான் ஒரு அப்ராணி,
உங்ககிட்ட அப்படி என்னைக்காவது நான் கேட்டிருக்கேனா?
தம்பி நானு. என்னையெல்லாம் நீங்க அவங்கெல்லாம் அப்படி பயங்கர படிப்பாளிகளை கூட வச்சிருக்காங்க.
சரி, விஜயை வந்து இவ்வளோ தற்கூரிங்க நீங்க, விஜய்க்கு ஒன்றுமே தெரியல எழுதி கொடுக்குறாங்க நீங்க, 40 பேர் 41 பேர் கொண்டுட்டாருங்களே, அது இப்படி பார்த்தா கொங்கு மண்டலம்.
நான் சொன்னா ஆமா,
ஆனா அப்படி அப்பேற்பட்ட கொங்கு மண்டலத்திலேருந்து செங்கோட்டையனே நாளைக்கு ஒரு கட்சியில போய் சேர போறாராம். விஜய் மீது எந்த தப்புமே இல்லை. விஜய் நீங்க சொல்ற மாதிரி தற்கூரி நோய் அப்படி இப்படிங்கிறீங்க, இப்படியெல்லாம் இருந்திருந்தா எப்படி அவ்வளோ பெரிய ஜாம்பவான் அதிமுக விட்டுட்டு இன்னைக்கு தாவேக்கால போய் சேர போவார்?
ஐயோ பாவம், ஐயோ பாவம் செங்கோட்டையன் பாவம்.
அப்ப விஜய் மீது தப்பு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம்.
அதாவதுங்க செங்கோட்டையன் பாவங்க. ஏன்னா உண்மையிலேயே எதோடு எது சேரும், யாரோடு யார் சேருவார்கள், நான் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு.
இப்ப யார் பூ யாரு
நான் சொல்லலப்பா, நான் பழமொழியெல்லாம் சொன்னேன், இதெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொன்னேன். இப்போ நீங்க சொல்ல வரீங்கல்ல, எனக்கு செங்கோட்டையன் மீது நல்ல மரியாதை இருக்குது, நல்ல மதிப்பு இருக்கு.
எல்லாருக்குமே இருக்கு.
உண்மையிலேயே அவர் வந்து சிறந்த பொலிட்டீஷியன், சிறந்த ஒரு மிகச்சிறந்த பொலிட்டீஷியன். ஜெயலலிதாவுக்கே வந்து வழிகாட்டியாக இருந்தவர். வழிகாட்டி எப்படின்னா, எந்த இடத்துல அந்த அம்மா நிற்கணும், என்ன பேசணும், இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு சுற்றுப்பயண விவரங்கள்லாம் ரொம்ப நீட்டாக தெளிவு. ஏன்னா நானே வந்து நிறைய அவங்க அந்த தேர்தல் பரப்புரை நேரத்தில் நான் வந்து பத்திரிகையாளராக கூட போயிருந்திருக்கேன். அதனால எனக்கு தெரியும் சில விஷயங்கள்லாம். அப்போ நம்ம வந்து அந்த அந்த பீரியட்லேருந்து அவர் ரொம்ப மிக நுணுக்கமாக நிறைய விஷயம் பண்ணுவார். அவர் எங்கே வந்து அம்மையார்கிட்டேருந்து வந்து அம்மையார் எப்போ ஒதுக்குனாங்க அப்படின்னா தனிப்பட்ட சில காரணங்களுக்காக ஒதுக்கிட்டாங்க. அதை நம்ம இங்கே பொது வழியில் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதனால பேச வேண்டாம்.
அது சொந்த வாழ்க்கை, ஓகே விட்டுடலாம்.
அப்படி இருக்கிறவருக்கு இன்னைக்கு ஒரு அடையாளம் வேணும். அவருக்கு அடையாளம் இல்லை. இப்போ அவருக்கான அடையாளத்தை எடப்பாடி கொடுக்க மறுத்துட்டார். அவர் நினைச்சிட்டார், நமக்கு பழைய கெத்து இருக்கு, எம்ஜிஆர் காலத்து ஆள், நம்ம எம்ஜிஆர் காலத்திலே இருந்து நம்ம அரசியல் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சுக்கிட்டார் இல்லையா? இங்கே தான் சிக்கலே வருது. இப்போ என்னன்னா, இவர் எடப்பாடி கிட்ட இருந்து அந்த மரியாதை இவர் பெற்றுக்கொண்டாலும் பெற்றுக்கொள்ளனாலும் எடப்பாடியோட அதிமுகவில் ரங்கமாக இருந்திருந்தால் அந்த மாவட்டத்தில் அவருக்கு எப்பவுமே செல்வாக்கு இருக்கும். ஆனால் அதை விட்டு விட்டு இப்போ விஜய் வந்து இவ்வளவு விமர்சனங்களுக்கு பிறகு விஜய் வந்து ஒரு பொலிட்டீஷியனா, இப்போ அவர் வந்து நடிகனா, இல்லை அவர் என்னவா இருக்காருன்றதை தாண்டி இப்போ நாம என்ன சொல்றோம்னா, நீ அரசியல் கற்றுக்கிட்டு வான்னு சொல்றோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆசானை ஆலோசகரை கூட வச்சுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் எனக்கெல்லாம் என்ன பயம்னா, இங்க எதோடு எது சேரும்னு ஒன்று இருக்கும் பழமொழி. நான் வந்து நீ பூவும் நாரம் மட்டும் நான் சொல்லலை, அதுக்கு முன்னாடி 2-3 விஷயம் சொன்னேன். அதனால இது இவரு போய் அங்கே சேர்ந்து இருக்கிற செல்வாக்கம் போயிருச்சுன்னு வச்சுங்க.
யாருக்கு? செங்கோட்டையனுக்கா?
ஆமா
ஆனால் விஜய்க்கு பலம் தானே செங்கோட்டையன் வந்து சேர்றது. ஏன்னா ஜெயலலிதாவுக்கே ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருந்தவர்.
ஏங்க, ஒண்ணுங்க இல்லைங்க, ஒண்ணுங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்களேன். நீங்க உங்களுக்கான அடையாளம் தெரிந்து உங்களுக்கான தகுதியான நபரோடு நீங்கள் சேரும்போது மட்டும்தான் உங்களுக்கான பலமும் மரியாதையும் உங்களுக்கான அங்கீகாரமும் அந்தஸ்தும் கூடும். நீங்க தவறான இடத்துல கால் வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டமே தப்பா போயிடும். ஒரு ஸ்டெப்பு.
உங்களுடைய பார்வையில ஒருவேளை தவெக தவறான பார்வை இருக்கலாம், ஒருவேளை செங்கோட்டையனுடைய பார்வையில தவெக சரியான பாதையா இருக்கலாம்ல.
ஆமா சார், இந்த தவெக வந்து இல்ல, அதுதான் சொல்ல வரேன். தவெக என்ற கட்சியினுடைய அந்த இன்னைக்கு இருக்கிற அனைத்து அந்த ரசிக குஞ்சுமணிகளும் தொண்டர்களாக மாறவே இல்லை. எல்லாமே கட்டுப்பாடற்ற, காஞ்சிபுரம் இல்லை, ஓவரால் நான் அவர் நடத்தின எல்லா கூட்டத்தையும் சொல்றேன், கட்டுப்பாடற்ற கூட்டம், கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்ளாத கூட்டம்.
காஞ்சிபுரம் கூட்டத்தை வச்சு சொல்ல வரீங்களா?
அதனாலதான் இவர்களை சொல்றோம் தற்குறின்னு சொல்றோம். இவர்களை சும்மா சொல்லலை யாருமே, ஏதோ அவரை கிண்டல் பண்றதுக்காக நான் சொல்லுங்க. இவர்கள் செய்ய வேண்டாம் என்பதை செய்வார்கள். இது செய்தால் தவறு என்று சொன்னால் அதை புரிந்து கொள்ள மறுப்பார்கள். நீ ரசிகன் தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா தலைவனா இருக்கிற நீயே தப்பா தானே இருக்க. உனக்கு அந்த 41 பேர் மரணம் எதனால் நடந்தது, உன் தாமதத்தால் நடந்ததுன்றத புரிய வைக்க முயற்சி எடுக்கிறோம். அது இப்ப நடந்துருச்சு, இனிமே தப்பு நடந்துடக்கூடாது, நீங்க கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொன்னா எனக்கு தெரியும் என் வாழ்க்கையை பத்தி. நான் யார் தெரியுமா? நான் வச்ச குறி தப்பாது, குறி வச்சா தப்பாதுன்னா தான் குறி வைப்பேன், இல்லைன்னா குறி வைக்க மாட்டேன்.
இதை தான் வேட்டையன்ல ரஜினிகாந்தே சொல்லிட்டாரு.
என்ன வச்சார், என்ன சொன்னாரு?
குறி
சினிமாவுக்கு தான் சார் எடுபடும். இப்போ நீங்களே பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க சார், லைக் you தம்பி, அதுதான் தம்பி சொல்றேன், நீங்களே பிரமாதமான கேள்வி போட்டீங்க. சினிமாவுக்கு லாய்க்கப்படும், அரசியலுக்கு லாய்க்கப்படாது. அரசியல் என்பது வேறு களம், சினிமா என்பது வேறு களம். எம்ஜிஆரை உதாரணம் காட்டுறாங்க விஜய்க்கு. எம்ஜிஆருடைய அனுபவத்துல கால் தூசி இருப்பாரா இவரு?
கால் தூசி, அவர் காலில் ஒட்டி இருக்கிற தூசிக்கு கூட தகுதி ஆக மாட்டார் விஜய்.
அப்ப விஜயகாந்துக்கு
விஜயகாந்த் உண்மையிலேயே அடிப்படையில் அரசியல்வாதியாக மாறுவதற்கு முன்பாக மனுஷனாக, நல்ல பண்புள்ள மனிதனாக, ஒரு தலைவனாக, ஒரு கேப்டனாக, அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு அமைப்பை கட்டுக்கோப்பாக நடத்தியவர். இன்னைக்கு நடிகர் சங்கம்ன்ற கட்டடம் சென்னையினுடைய பிரதானமான இடத்துல உருவாகி தொடங்கி இப்போதான் பெரிய லெவலில் வளர்ந்துகிட்டு இருக்குன்னா அந்த இடத்தை காப்பாற்றி கொடுத்த பெருமை கேப்டனுக்கு தான் உண்டு. கேப்டன் சொன்னதுனால தான், விஜயகாந்த் அவர்கள் கூப்பிட்டதுனால தான் ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித், விஜய்னு உட்பட அனைத்து திரையுலக பிரபலங்களும் மலேசியா, சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. கேப்டன் ஒருத்தர் இல்லைன்னா இவங்கெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. யாரையும் ஒருங்கிணைக்க முடியாது. இன்னைக்கு கூப்பிடுங்க சார், யாராவது வருவாங்களான்னு பார்ப்போம். இன்னைக்கு கூப்பிடுங்க, அன்னைக்கு அவர் கூப்பிட்ட மாதிரி இன்னைக்கு அனைவரும் நிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அட்டண்டன்ஸ் போடுவாங்களான்னு பாருங்க, வரமாட்டாங்க. விஜய் வருவாரா? அஜித் வருவாரா? ரஜினிகாந்த் வருவாரா? ஏதாவது ஒரு விஷயம்னா எல்லாரையும் அரவணைக்கிற தகுதி வந்து அவருக்கு இருக்கும், கிடையாது. அந்த அடிப்படையில் சொல்றேன், இவருக்கு தலைமை பண்பு இல்லை என்பதை நானோ நீங்களோ சொல்ல வேண்டியதில்லை, நீதிமன்றமே சொல்லிருச்சு. அந்த அடிப்படையில் தான் சொல்றேன், இது வந்து நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை. செங்கோட்டையன் போனால் அவருக்கு தான் நஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் விட்டு பார்க்குறாங்க, நூல் விட்டு பார்க்குறாங்க. இன்னும் ஒரு நாள் இருக்கு, என்ன நடக்கும்ன்றத வெயிட் பண்ணுவோம் சார்.
ஓகே, நிறைய விஷயங்கள் நீங்கள் முன்னாடி வச்சிருக்கீங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, செங்கோட்டையன் நாளைய மறுநாள் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற நிறைய விஷயம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
வணக்கம்.